இவன் ஒரு விளங்காத ஆளு.
எல்லாம் நம்மள மாதிரியே இருக்கானுங்க. ம் சரி, நான் கிளம்புறேன்.
ஆமா, ஒரு நிமிஷம். பாரதியார் கவிதை, பெரியார் தத்துவம்னு இருந்த நீ இப்ப எதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்துக்கிட்டு இருக்க?
பாரதியார் கவிதையையும் பெரிய பெரிய தத்துவங்களையும் படிக்கிறதோடய நிறுத்திருக்கலாம். இதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட அப்ளை பண்ணலாம்னு நினைச்சேன் பாருங்க. அங்கதான் எனக்கு ஆப்பு விழ ஆரம்பிச்சது.
கோவிந்து, ஒரு மாசமா இந்த வேலைதான் எந்த பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கு.
ம்
உன் திருஷ்டி எல்லாம் போகட்டும்.
மா
உன் தத்துவ பேச்ச ஆரம்பிச்சிடாதடா. நீ சம்பாதிச்சுதான் பாண்டி படிப்ப பார்க்கணும், பேங்க் லோன் அடைக்கணும். ஒன்னும் பேசாத. துப்பு.
குடுமா குடமா, நீ அடுப்புல தானே போட போற, நானே போட்டுற குடுமா.
ஐயோ, என்ன கிருத்தமா பண்ண போறானோ?
உங்க சாம்பார் எப்பயுமே சப்புன்னு தான் இருக்கும். ஆனா இப்போ சும்மா காரசாரமா சூப்பரா இருக்கு. ஒரே நிமிஷத்துல ப்ரூவ் பண்ணிட்டேன் பாத்தீங்களா? ஆனா இதை அடுப்புல போட்டா பேங்க் லோன் அடைச்சிடலாம்னு உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா?
ஆரம்பிச்சிட்டான்.
<laughs>
அப்ப காலங்காலமா பண்றவங்க எல்லாம் முட்டாளுங்களா? பதில் சொல்றா.
ஒரு ஊர்ல ஒரு சாமியாரு பூனை வளர்த்தாராம். அந்த பூனை அவர் பூஜை பண்ணும்போது தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பூனையை தூண்ல கட்டி போட்டு தான் பூஜை ஆரம்பிப்பாராம். ஒரு நாள் அந்த சாமியார் செத்துட்டாராம். அடுத்து வந்த சாமியாரும் அந்த பூனையை தூண்ல கட்டி போட்டு பூஜையை ஆரம்பிச்சாராம். திடீர்னு ஒரு நாள் பூனை செத்து போச்சு. இப்போ பூஜைக்கு பூனை வேணும்னு கோவில்ல புதுசா பூனையை வாங்கிட்டு வந்து தூண்ல கட்டினாங்களாம். <laughs> இப்போ என்ன நடக்குது தெரியுமா? அங்க சாமி, பூசாரி, கோவில் இவங்க எல்லாரையும் விட அந்த தூணையும் பூனையும் தான் மக்கள் அதிகமா வழிபடுறாங்க. இப்ப புரியுதா நீங்க சொல்ற கால காலம்னா என்னன்னு? இந்த மாதிரி தான் நிறைய மூடத்தனங்கள் நாட்டுல உருவாக்கிட்டே இருக்கு. இதுவும் ஒரு வகையான போதை தான். என்ன பெரியவங்க நீங்களே ஊட்டி விடுறீங்க. அதனால தான் நல்ல நேரம் இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லியே நாட்டுல நிறைய சோம்பேறிங்க உருவாக்கிட்டே இருக்காங்க.
இவன் என்னைக்கு தான் திருந்த போறானோ?
இதே ஆபீஸ்ல பண்ணா சீட்டை கிழிச்சிருவாங்கல்ல. <laughs> அப்படித்தான் வேலை போன கதை ஒண்ணு. எக்ஸ்கியூஸ் மீ,
ம், என்ன?
என் பர்மிஷன் இல்லாம என் கேபின்ல உட்காந்துருக்கீங்க.
சாரி, நீங்க ஜாயின் பண்ணதுல இருந்து கம்பெனி சரியா போலன்னு உங்களை வெளிய உள்ள டேபிளுக்கு மாத்திட்டாங்க.